அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நான் ஏப்ரல் மாதம் வாங்கின நகையை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து நான் ஏமாந்த கதையும் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் என்ன நகை வாங்கினேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த இயரிங் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட எடை பார்த்திங்கன்னா 4 கிராம் 30 மில்லிகிராம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மோதிரம் 990 மில்லிகிராம் இருந்துச்சு. அதாவது ஒரு கிராமுக்கு வந்து 10 மில்லிகிராம் கம்மியாக இருந்தது. அடுத்ததாக வந்து ஒரு மூக்குத்தி வாங்கியிருந்தேன். இதோட கிராம் வந்து பார்த்திங்கன்னா 80 மில்லிகிராம். ஸோ இந்த 3 நகையும் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ வந்து நான் புத்திசாலித்தனம்னு நினச்சி ஏமாந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதிக்கு வந்து நிறைய ஆஃபர் வரும், நம்ம அந்த டைமில் போய் நகை வாங்கலாம் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் நான் அக்ஷய திருதியில் வந்து நகை வாங்கினதே கிடையாது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமு. அதனால் வந்து நான் ஏப்ரல் மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து டெய்லி டெய்லி ஒரு கிராம் எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். ஸோ அது மாதிரி நான் பார்த்துட்டே இருக்கும்போது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. ஒரு கிராம் ரேட் வந்து 8000லேருந்து 100, 200, 300, 400ன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ ஏப்ரல் 22 பார்த்தீங்கன்னா 9290 ரூபாய் அப்படின்னு வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. எனக்கு அன்னைக்கு உட்காந்து நான் யோசிச்சுட்ருக்கேன், இப்போ அக்ஷய திருதி வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி தான், இப்போவே வந்து 9290 ரூபாய் வந்துடுச்சு. எப்படியும் வந்து அக்ஷய திருதி அப்போ 10,000 வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆஃபர் வந்து எல்லா கடையிலையுமே வந்து ஒரு கிராமுக்கு 200 ரூபா ஆஃபர் அந்த மாதிரி தானே ரொம்ப கம்மியாக. அந்த ஆஃபரை கம்பேர் பண்ணும்போது வந்து கோல்டு ரேட் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு இல்லையா? அதனால நான் வந்து இப்படி யோசித்தேன் நான். ஒருவேளை நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து இப்போ 9700 800ன்னு இருந்துச்சுன்னா அவங்க 200 ரூபா கம்மி பண்ணால் கூட இப்போ இருக்க ரேட்டை கம்பேர் பண்ணும்போது அது அதிகம் தானே அப்படின்னு யோசிச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி வந்து கோல்டு ரேட் வந்து 9015 ரூபாயாக வந்து குறைஞ்சிது. உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஓகே குறைஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட 200 ரூபாய் கிட்ட குறைஞ்சிருச்சு, நம்ம இப்போவே வாங்கிடலாம், ஏன்னா எப்படி இருந்தாலும் அக்ஷய திருதி அப்போது ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் 23ஆம் தேதி போயிட்டு நான் நகை வாங்கிட்டேங்க. நான் வாங்கும்போது ஒரு கிராம் ரேட் வந்து 9015 ரூபாய். அண்ட் வந்து எனக்கு ரொம்ப நான் ஏமாந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு 9000 கூட இல்லை ரேட்டு, அதை விட கம்மியாக தான் இருந்துச்சு. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 8700, 600 அப்படின்லாம் வந்து போகுது. எனக்கு ரொம்பவே வந்து ஃபீலிங்காக இருக்குது, நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ, ஏமாந்துட்டோமோ, புத்திசாலித்தனமாக யோசிக்கிறோம்னு நினச்சி நம்ம ரொம்ப ஏமாந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. ஸோ என்ன மாதிரியே வந்து இன்க்ரீஸ் ஆயிரும்னு நினச்சி கோல்டு ரேட் வந்து ஒரு கிராம் 9000 இருக்கும்போது யாராவது நீங்கள் வாங்கிட்டு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நகையை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ நான் வாங்கின இயரிங்கோட வெயிட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 4 கிராம் 30 மில்லிகிராம் இருந்தது. ரிங்கோட வெயிட் வந்து 990 மில்லிகிராம் இருந்தது. அண்ட் மூக்குத்தியோட வெயிட் வந்து 80 மில்லிகிராம் இருந்தது. ஸோ இது மூணையும் ஆட் பண்ணால் 5 கிராம் 100 மில்லிகிராம் வந்துச்சு. இதோட ரேட் பார்த்துடலாம். 5 கிராம் 100 மில்லிகிராம் இன்ட்டு 9015. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் வாங்க போனப்போ ஒரு கிராம் ரேட் வந்து 9015 ரூபாய். ஸோ 5.100 இன்ட்டு 9015 போட்டால் நமக்கு 45,976 ரூபா 50 பைசா வரும். ஸோ இது வந்து கோல்டோட ரேட்டு. எனக்கு வந்து மொத்தமாக மூணுக்கும் சேர்த்து வந்து எனக்கு 11% வந்து வேஸ்டேஜ் போட்டாங்க. ஸோ 45,976 ரூபா 50 பைசா இன்ட்டு 11% போட்டோன்னா நமக்கு 5,057 ரூபா 41 பைசா வரும். இதுதான் வந்து வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு. ஸோ இது மூணுக்கும் எனக்கு செய்கூலி எவ்வளோ போட்டாங்கன்னா 500 ரூபா போட்டாங்க. அண்ட் வந்து ஜிஎஸ்டி இப்போ கால்குலேட் பண்ணுறதுக்கு நமக்கு தங்கத்தோட ரேட்டு, செய்கூலி சேதாரம் மூணையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ 45,976 ரூபா 50 பைசா ப்ளஸ் 5,057 ரூபா 41 பைசா ப்ளஸ் 500 ரூபா, செய்கூலி 500 ரூபா போட்டோன்னா நமக்கு 51,533 ரூபா 91 பைசா வரும். ஸோ இந்த அமௌண்ட்டு கூட நம்ம 3% போடணும். ஏன்னா ஜிஎஸ்டி வந்து நமக்கு 3% போடுவாங்க இல்லையா? ஸோ 51,533 ரூபா 91 பைசா இன்ட்டு 3% போட்டால் நமக்கு 1,546 ரூபா வரும். இதான் வந்து நம்ம ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு. இப்போ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஏற்கனவே கால்குலேட் பண்ணியிருந்தோம் இல்லையா, தங்கத்துடைய விலை செய்கூலி சேதாரம் சேர்த்து 51,533 ரூபா 91 பைசா ப்ளஸ் 1,546 ரூபா போட்டால் நமக்கு 53,079 ரூபா 93 பைசா வரும். எனக்கு வந்து அவங்க ரவுண்ட் ஆஃப் பண்ணி 53,000 ரூபா வந்து பே பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக வந்து 53,000 ரூபா வந்து நான் பே பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.